ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆறு டிப்ஸ் தான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த ஆறு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஆறு டிப்ஸும் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம டிப் நம்பர் ஒன்றுன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி துணிப்பை இருக்குது பார்த்தீங்களா, அந்த துணிப்பையை நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து எடுத்துகிட்டு இந்த போர்ஷன் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நமக்கு தேவை கிடையாது. இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ண போகிறோம். நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மேலே உள்ள போர்ஷனை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு சைடில் ரெண்டையும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து இந்த சைஸ் வரையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த இப்போ நான் கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணால் போதும். இப்போ நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் வந்து ஒரு எம்டி பாக்ஸில் வந்து நான் போட்டு வைக்க போகிறேன். இது பார்க்குறதுக்கு டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்குது. இந்த சைஸ் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து எம்டி பாக்ஸில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். நான் பிரியாணி பாக்ஸில் கூட இந்த மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். அடுத்து வந்து நான் ஒரு கிண்ணத்தில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நான் கம்ஃபர்ட் வந்து இதில் வந்து ஊற்றிருக்கேன். இதில் அரை பாக்கெட் வந்து கம்ஃபர்ட் நான் ஊற்றி இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்கேன். இதை வந்து நான் அந்த துணியில் வந்து நான் ஊற்றி விட போகிறேன். இந்த பாக்ஸில் வந்து அப்படியே ஊற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஊற்றி வச்சாச்சு. ஊற்றி வச்சுட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, இதை வந்து நம்ம கிச்சனில் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம தமிழில் பார்த்துருப்பீங்க, அதை பார்த்துட்டு தான் நம்ம வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. இப்போ நம்ம கிச்சனில் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதில் ஒரு துணி எடுத்து இதை எடுத்து நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டோன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். நம்ம கம்ஃபர்ட் ஊற்றிருக்கனால நல்ல ஒரு மணமாக இருக்கும். நம்ம கிச்சனுக்குள்ளே வரும்போதே நமக்கு அந்த கம்ஃபர்ட் ஸ்மெல் வந்து அடிக்கும். இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இதை அதே மாதிரி நம்ம கிச்சனில் வந்து இந்த மாதிரி டீ காஃபி இந்த மாதிரி பால்லாம் வந்து கொட்டிருச்சுன்னா நம்ம என்ன தான் தொடச்சாலும் அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஒரு துணியை எடுத்து நம்ம தொடச்சிட்டோம்னா இந்த கம்ஃபர்ட் ஸ்மெல் வந்து நமக்கு நல்ல ஒரு மணமாக இருக்கும். அந்த பேட் ஸ்மெல் எதுவும் நமக்கு வராது. இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்த துணி வந்து அந்த கம்ஃபர்ட்லேயே ஊறி நல்ல ஒரு மணமாக இருக்கும். நம்ம கிச்சனில் வந்து இந்த மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் டூ என்னன்னு பார்த்துடலாம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சுழியம் செய்வோம் பார்த்தீங்களா, அது சம்டைம் வந்து இந்த மாதிரி நம்ம கடலப்பருப்பு இது செய்யும் போது ரொம்ப வந்து இலகி தண்ணியாக வந்துடும். அப்போ நமக்கு உருண்டை பிடிக்க வரவே வராது. அந்த மாதிரி உருண்டை பிடிக்க வராத சமயத்தில் நீங்கள் வந்து இதை ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு ஃபேனை வந்து போட்டு விட்டுருங்க. அப்படியே ஃபேனில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வச்சதுக்கப்புறம் இது வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். அப்புறம் நமக்கு உருண்டை பிடிச்சோம்னா அழகாக வந்து உருண்டை பிடிக்க வரும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் நேரம் ஃபேனில் வச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு, கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல்.
இப்போ நமக்கு கொஞ்சம் கூட உருண்டை ஒட்டவே இல்லை, அழகாக பிடிக்க வருது. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம டிப் நம்பர் த்ரீ என்னன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம மீன், இறால் இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வருவோம். எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் அது ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். அதுக்கு நம்ம நாலஞ்சு தடவை நல்லா வந்து தண்ணி ஊற்றி அலசி எடுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம குழம்புல போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அரிசி கழுவுற தண்ணியை வந்து அதில் ஊற்றி அலசி எடுத்துட்டிங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. அதே மாதிரி மீன், நண்டு, இறால்லாம் வந்து புதுசாக க்ளீன் பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்மெல் இருக்க மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் ஒழுங்காக வந்து க்ளீன் பண்ண தெரியாது. அவங்க வந்து கண்டிப்பாக இதை வந்து டிப்பை வந்து ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை எல்லாருமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் ஃபோர் என்னென்னு பார்த்துடலாம். அடுத்து நம்ம நமக்கே ஆசையாக இருக்கும் புளி சாதம் சாப்பிட்ணுன்னு. இல்லாட்டி நம்ம வெளில எங்கேயாவது போகும்போது நம்ம இந்த மாதிரி புளி சாதம் வந்து கிளறி கொண்டு போவோம். அப்படி இல்லாட்டி நம்ம வீட்டில் வந்து சாதம் ரொம்ப மிஞ்சிருச்சுன்னா இது மாதிரி வந்து செய்வோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டே வந்து இந்த புளி தண்ணி வந்து தாளித்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி வந்து புளி தண்ணி வந்து தாளிக்கும் போது இதில் கொல கொலன்னு தேங்காய் பால் ஊற்றி இதை வந்து தாளித்து எடுத்திங்கன்னா புளி சாதம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் ஃபைவ் என்னென்னு பார்த்தலாம். நம்ம என்ன தான் வீடு ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணாலும் இந்த சுவிட்ச் போர்டை மட்டும் க்ளீன் பண்ணாமல் விட்டுருவோம். என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கும்போது இந்த மாதிரி கன்றாவியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம ரொம்ப அழுக்காக இருக்க சுவிட்ச் போர்டை ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு துணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த துணியில் நம்ம ஆலா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஆலா துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஆலாவை எடுத்து இதில் கொஞ்சமாக ஊற்றிட்டு இதை வந்து அப்படியே நீங்கள் தொடச்சி எடுத்தீங்கன்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள் சுவிட்ச் போர்டு எப்படி புதுசாக பளபளன்னு இருக்குன்னு. நம்ம எவ்வளோ தான் அழுக்கு இருந்தாலும் இதை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் சிக்ஸ் என்னன்னு பார்த்தலாம். இது ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ் தான். இந்த மாதிரி நம்ம வந்து பிரியாணிக்கு தயிர் பச்சடி செய்வோம்ல, அப்போது இதில் வந்து மாதுளம்பழம் போட்டு இதில் வந்து தயிர் பச்சடி செஞ்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லா டிப்ஸுமே பார்த்து முடிச்சாச்சு. இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு எந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.